செய்திகதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் மற்றும் சென்னையில் நடைபெற்று வரும் 18வது மும்பை சர்வதேச திரைப்பட திருவிழாவில் இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்புகள் ஆகியவை இடம்பெறுகின்றன. முதலில் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். வரும் 21ஆம் தேதி யோகா தினம் கொண்டாடப்படுவதையொட்டி பிரதமர் திரு நரேந்திர மோடி உஷ்ட்ராசனா குறித்து இன்று செய்தி வெளியிட்டுள்ளார். இந்த ஆசனத்தை பயிற்சி செய்வதன் மூலம் இரத்த ஓட்டம் அதிகரிப்பதுடன் பார்வைத் திறனும் மேம்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். உடலின் பின்பகுதி மற்றும் கழுத்துப் பகுதியை இது வலுப்படுத்தும் என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்முவை ராஜஸ்தான் ஆளுநர் திரு கல்ராஜ் மிஸ்ரா தில்லி குடியரசுத் தலைவர் மாளிகையில் சந்தித்து பேசினார். மீட்புப் பணியில் சிறப்பாக செயல்பட்ட இந்திய திபெத் எல்லை காவல் படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பாராட்டு தெரிவித்துள்ளார். ராணுவ வீரர்கள் மற்றும் குடும்பத்தினருக்கு சிகிச்சை வழங்கும் நோக்கில் அதிநவீன தோல் வங்கி வசதியை தில்லி ராணுவ மருத்துவமனை இன்று அறிமுகம் செய்துள்ளது. 18வது மும்பை சர்வதேச திரைப்பட விழா கடந்த 15ஆம் தேதி மும்பை, சென்னை, கொல்கத்தா உள்ளிட்ட நகரங்களில் தொடங்கி நடைபெற்று வருகிறது. சென்னையில் நடைபெற்று வரும் இவ்விழாவில் இன்று ஒளிபரப்பப்பட்ட ஆவணப்படம் குறித்தும் பார்வையாளர்கள் தரும் தகவல்களும் தொகுப்புகளாக இடம்பெறுகின்றன.
பேர் விஜய் ஆதிராஜ். நான் ஒரு நடிகன், ஒரு இயக்குனர். மும்பை இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் ஃபெஸ்டிவலை பற்றி பல தடவை நம்ம கேட்டிருப்போம், சில பேர் சொல்லி வியப்படைஞ்சிருப்போம். இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் முதல் தடவையாக சென்னைக்கும் NFDC துவாரா இது கொண்டு வந்திருக்காங்கங்கிற போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் பூரிப்பாகவும் இருக்குது. இந்த ஃபெஸ்டிவலை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட்ரிஸ்ன்னு பொதுவாகவே சொன்னாலே நமக்கு போர் அடிக்கிற ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை. இந்த டாக்குமெண்ட்ரிஸ் மூலிமா உலகத்தில் இருக்கக்கூடிய பல மக்களோட வாழ்வாதாரம் எப்படி இருக்குது, பொருளாதாரம் எப்படி இருக்குது, நமக்கு தெரியாத நிறைய இன்ஃபர்மேஷன் டாக்குமெண்ட்ரிஸ் மூலிமா நம்ம தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. நான் பர்சனலாக I watch lot of docus and I am a keen docu follower. So எனக்கு தனிப்பட்ட முறையில் வந்து I was very keen to be part of this festival. என்னை இங்கே அழைத்ததுக்கு NFDCக்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் சென்னையில் இருக்கும்போது நீங்கள் எல்லாம் பார்த்து நிறைய விஷயங்கள் இது மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். So do not miss whatever is left of the festival. வாங்க, இந்த ஃபெஸ்டிவலில் கலந்துக்கங்க, இங்கே இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்ரிஸை பாருங்கள். நன்றி.
See, I have been to festivals. Generally, I have been to festivals from my college days. That is, I studied in the Film Institute. Since then, I was watching and going to the all film festivals. And especially, I do watch a lot of documentary film festivals. But this is the first time I am coming to watch a documentary it's happening in Tamil Nadu or in Chennai.
By NFDC, that is called Mumbai International Film Festival. I am happy to be here and to watch a lot of good documentaries, which I think it is more connective to the, emotionally connective to the people. That's what I feel about documentaries. Yeah. Not specifically, all human beings can relate politically, economically, and emotionally. See, I watched a documentary called Octopus Teacher, I think. Netflix, I saw that. But it is a more of a emotional connect, between the father and son, son and the octopus and all these things. So I was deeply moved. The documentary can be, say, emotionally communicative to the audience or the society. And yeah, any art form should be always inclusive. See, example, you can inclusive of painting or literature or a lot of things are there, no? It should be incorporate all these things in cinema or in documentary or in short fiction, everything, or docu drama. So I hope all these things are mostly socially relevant, and it should be watched by the Chennai people, and they could relate to the documentary session or docudrama or short films.
M Rubanathan. நான் வந்து திரைப்படத்துறையில் இருக்கிறேன். இந்த படம் பே ஆஃப் பிளட் இன்று காலையில் ஒளிபரப்பின இந்த படம் வந்து பங்களாதேஷில் நடந்த விடுதலை போர் குறித்தது. பாகிஸ்தானில் நடந்த பனிப்போர், இதோடு சேர்ந்து அவங்களுக்கு நடந்த அந்த கொடுமைகள், எத்தனை லட்சம் பேர் இறந்தாங்க, எப்படி படுகொலை செய்யப்பட்டார்கள், அவங்க எப்படி தப்பித்து ஓடும்போது குளங்களில் ஏரிகளில் தற்கொலை பண்ணிக்கினாங்க, அப்படி குதித்தவங்களையும் விடாமல் எப்படி சுட்டு கொன்னாங்க அப்படின்ற ஒரு துயர் மிகுந்த வழியை வந்து இந்த திரைப்படம் வந்து சொல்லுது. அந்த விடுதலை போருக்கு தலைமை தாங்கி யார் நடந்தாங்க அப்படின்னு வந்து ஒருவர் சொல்கிறாங்க. அந்த கதையை வந்து கிடைத்த ஆவணங்களை கொண்டு அதை தெளிவுபடுத்தியிருந்தாங்க. இந்த வாருக்கு இந்தியாவோட சப்போர்ட் என்ன இருந்தது, இந்தியா எப்படி அவங்களுக்கு இந்திரா காந்தி அம்மையார் பிரதமராக இருந்தபோது அவங்க வந்து பண்ண அந்த உதவிகள், அவங்களோட நல்ல மனப்பான்மையும் அது விஷயத்த சொன்னாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஒரு சிறந்த ஆவணப்படம், நல்ல விஷயங்கள். ஏன்னா நம்ம இந்த மாதிரியான விடுதலை போர், உள்நாட்டு போரில் இருந்து சர்வாதிகாரத்திலேருந்து பிரியும் பொழுதோ அல்லது அவங்க விடுதலை வேண்டி தான் தனிச்சு இயங்கணும் போதோ ஒவ்வொரு நாடுகள்லேயும் நடக்கிற வலி வேதனைகளை நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இது நமக்கான ஏதோ ஒரு தேவைக்கான போராக இருந்தாலும் இங்கே கொல்லப்படுது மனித உயிர்கள், மற்ற உயிர்களும் சேர்ந்து கொல்லப்படுதுன்றதை நம்ம பார்க்கணும். உயிர்கள் இழக்கிறதுன்றது எத்தனை பெரிய வலி. அது இல்லாத நம்ம வந்து வார ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படி பார்க்குறோன்னா வெறும் வந்து அது எதிரியாக மட்டுமே நம்ம பார்க்குறோம். சக உயிரிகளாக பார்க்குற மனித நேயம் இல்லாமல் இருக்குது. அந்த மனித நேயமாக இருக்கட்டும், பிற உயிர்கள் மீதான நேயமும் நமக்கு எத்தனை அவசியம்ன்றது இருக்குது. ஒரு சின்ன கோபம்தான் ஒரு மனிதனோட சுயநல தேவைகள் வந்து உலகத்தில் இந்த மாதிரியான போர்களை நாம் எவ்வளோ கொடுமைகளை அனுபவிக்கிறோன்றது இருக்குது. போர் இல்லாத சமூகம் அமையணும், எல்லை கோடுகள் இல்லாத தேசம் அமையன்றது தான் நம்ம விரும்புகிறது. அதனால் இந்த மாதிரியான ஆவணப்படங்கள் வாயிலாக இயக்குநர்கள் கொண்டு வந்து சேர்க்கும்போது அதை பார்க்கிற பார்வையாளர்களாக இருக்கிற நாம், படைப்பாளிகளாக இருக்கிற நாம், எழுத்தாளர்களாக நாம் இருக்கிறவங்க உலகத்தில் இருக்கிற மொழிகள் கடந்து இதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆவணப்படங்களாக கொண்டு வந்திருக்காங்க. அதுக்காக நம்ம நன்றி சொல்லணும். கண்டிப்பாக அந்த கருத்தியலோடு நம்ம உள்வாங்கி பார்க்கணும். இதுதான் முக்கியமாக நம்ம நினைக்கிறது. இந்த படம் உணர்த்துது. நன்றி.
நான் திரைப்பட, தொலைக்காட்சி, மேடை நாடக நடிகன், எழுத்தாளரும் கூட. சிறந்த கிரிட்டிக் என்று பட்டம் வாங்கியவன். முதல்வனிலிருந்து இப்போ தேசிய தலைவர்னு கடைசியாக ஒரு படம் வரையிலும் 105 படங்கள் பண்ணியிருக்கேன். இது வரையிலும் 75 சீரியல் பண்ணியிருக்கேன். நான் ரெகுலராக ஃபிலிம் ஃபெஸ்டிவல் பார்க்குறவன். பார்த்து அதுலேருந்து பல விஷயங்கள் தெரிஞ்சிக்க முடியுது. மும்பை ஃபிலிம் ஃபெஸ்டிவலுடைய இதில் வந்து டெய்லி பார்த்துன்னு இருக்கேன். இன்றைக்கி மார்னிங் ஒரு படம் பார்த்தேன். அது வந்து பே ஆஃப் பிளட்டுன்னு சொல்லிட்டு இந்த பங்களாதேஷ் அந்த இது பிரிவினை பற்றி, பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை பற்றி இருந்தது. அது நல்லாவே இருந்தது. எப்படி ஜனங்க சஃபர் பண்ணாங்க என்னன்றதெல்லாம் அதை பார்க்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஞாபகம் வந்தது. எப்படின்னா ஒரு ரிமெம்பரன்ஸு. நான் வந்து உத்தமர் காந்தின்னு ஒரு படத்தில் வந்து முகமது அலி ஜின்னாவை நடித்து பிரசிடெண்ட்டாக ஸ்பீச் கொடுக்குற மாதிரி அந்த சீன் மாதிரி அதே சீன் வந்தது. அது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் வந்தது. நான்லாம் அந்த காலத்துலேருந்து படம் பார்த்துட்டு இருக்கிறவன். எனக்கு ஒரு 80 இயர்ஸ் ஆகுது. ஃபிலிமில் பார்க்கும்போது முதல்ல ஃபிலிம் போடுறதுக்கு முன்னாடி வந்து இந்தியன் நியூஸ் ரிவ்யூ அல்லது ஃபிலிம் இன்ஸ்டியூட்டினுடைய டாக்குமெண்ட்ரி ஏதாவது இருக்கும். அதை வச்சு தான் ஜனங்களுக்கு வந்து நாட்டினுடைய நடப்புகளை தெரிஞ்சிக்க முடியும். ஒரு காலத்து it was mandatory for the film ஸ்க்ரீனிங்கில் வந்து இது போட்டே ஆகணும். டிக்கெட்லேயே போட்டிருக்கோம், ஃபிலிமுக்கு இவ்வளவு, இந்தியன் நியூஸில் INR இவ்வளோ ரூபா, இவ்வளோ காசு அப்படின்னு போட்டு தான் டிக்கெட்டே இருக்கும். அது போட்டே ஆகணும். போடலைன்னா அந்த லைசன்ஸே கேன்சல் பண்ணிவிடுவாங்க கவர்மெண்ட்டு. அதை இம்போஸ் பண்ணணும். வந்து it's a must. என்னை கேட்டால் முதல்ல இந்த documentary and Indian news review, நாட்டு நடப்புகளை தெரிவிக்கிறது வந்து பிக்கஸ்ட் மீடியா சினிமா தான். இப்போ அது இல்லாததுனால யாருக்குமே ஒன்றும் தெரியாது. அதை வந்து இம்மீடியட்டாக இம்போஸ் பண்ணி எல்லா தியேட்டர்லேயும் அந்த 15 மினிட்ஸ் வந்து ஃபிலிம் ஸ்டேஷனுடைய டாக்குமெண்ட்ரிஸு, அப்புறம் வந்து நியூஸ் ரிவ்யூ, இந்தியன் நியூஸ் ரிவ்யூ, அந்த பர்டிகுலர் பீரியடில் நடந்த விஷயங்கள் அது கட்டாயம் போட்டே ஆகணும். அது வந்து யார் முயற்சி எடுக்க போகிறாங்களோ தெரியல. அது வெரி ரொம்ப important. That is my view.
நான் வந்து கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். இங்கே சென்னையில் டாவின்சி மீடியா காலேஜில் படிக்கிறேன். காலேஜ் மூலிமா தான் வந்தேன். வந்து நிறைய டாக்குமெண்ட்ரிஸ், ஷார்ட் ஃபிக்ஷன்ஸ் இதெல்லாம் பார்க்கறதுக்காக வந்தோம். இன்றைக்கி தான் வந்தேன். மார்னிங்லேருந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ரி பார்க்குறோம். இன்றைக்கி ஃபுல்லாக டாக்குமெண்ட்ரிஸாக போயிருக்கு. ஆனால் ஷார்ட் ஃபிலிம்ஸ் எதிர்பார்க்குறேன் கப்புள்ஸ் ஆஃப் டேஸில். நான் வந்து இங்கே விஸ்காம் படிக்கிறதுனால இந்த ஷார்ட் ஃபிலிம்ஸ் அண்ட் டாக்குமெண்ட்ரிஸ் பார்த்துட்டு நிறைய லேர்ன் பண்ணலான்னு தான் வந்தோம். மேபி நெக்ஸ்ட் இயரில் என்னோட ஷார்ட் ஃபிலிமும் மேபி இங்கே காஸ்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன்.
Hi, this is Sivakumar from Da Vinci Media College. I came with students. படம் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தோம். நல்ல டாக்குமெண்ட்ரிஸ் போகுது, நல்ல ஷார்ட் ஃபிலிம்ஸ் போகுது. மும்பை ஃபிலிம் ஃபெஸ்டிவல் இங்கே சைமல்டேனியஸாக நடத்துறது ரொம்ப, ஏன்னா சென்னை ஃபெஸ்டிவலுக்காக we are waiting. அடுத்த ஒரு நவம்பர் டிசம்பரில் நடக்கும். பட் மும்பை ஃபெஸ்டிவல் இங்கே ஆல்டர்னேட்டாக இங்கே பண்ணுறாங்கங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நல்ல படங்கள் எல்லாம் வருது. வைல்ட் லைஃப் பற்றியான டாக்குமெண்ட்ரிஸ் ரொம்ப அழகாக ஒரு கன்சர்வேஷனை பற்றி, எஜுகேஷன் பற்றி சொல்கிறதுனால ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. So hope my students enjoy the thing and everyone can enjoy. So next டைமில் எங்களோட ஸ்டூடெண்ட்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். Thank you.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.